எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறது உங்கள் Prakrishi homemaker channel. இந்த லஞ்ச் பாக்ஸ் செய்யறதுலாம் பெரிய விஷயமே இல்லைங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட செஞ்சிடலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் கரெக்டாக பேர் வைக்கலன்னா அப்படியே ஃப்ளாப் ஆகிடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாதத்தை தாங்க போன வாரம் செஞ்சேன். நான் அதுக்கு பேர் வந்து முட்டைகோசான்னு சொல்லி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தேன் பாருங்க. அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போனாங்க. அதுவே இன்னைக்கு பேர் வச்சேன் பாருங்க, ஸ்பைசி மசாலா கேபேஜ் ரைஸ்னு. வாவ், ஹாப்பியாக சிரிச்சிட்டே மம்மி thank you mummy அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்க போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து காரத்துக்கு பாருங்க, கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக வீட்டில் அரைச்சிக்கிட்ட மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் எண்ணெயிலே போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா கேபேஜை நான் நீட் நீட்டாக வாஷ் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு அப்படியே அந்த எண்ணெயிலே பரட்டுங்க. தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க. அந்த எண்ணெயிலே பரட்டினா தான் அந்த சாதம் போடும்போது அந்த டேஸ்ட் கிடைக்கும். அப்படியே வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிருங்க.
Later.
ஒரு 5 மினிட்ஸில் சூப்பராக கேபேஜ்லாம் நல்லா வதங்கி சாஃப்டாக இருக்கும் அந்த எண்ணெயிலேயே. வா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. அவ்வளோதாங்க. இதில் ஆறுன சாதத்தை போட்டு கிளற வேண்டிதான். இதுக்கு நீ முட்டைகோஸ் சாதம் தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் வந்து செஞ்ச ரைஸ் உங்கள் வீட்டில் காலி ஆகணும்னா இதுக்கு ஸ்பைசி மசாலா கேபேஜ் ரைஸ்னு பேரை வைங்க. அதுக்கப்புறம் என்னங்க, மேலே கொத்தமல்லியை தூவி அப்படியே டெக்கரேட் பண்ணி அப்படியே டப்பாவில் போட்டேங்க. அவ்வளோதாங்க. ஹாப்பியாக அதை வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. நீங்களும் இது மாதிரி காலையில் லேட்டாக எழுந்துக்கிற அன்றைக்கி வெஜிடபிள்ஸும் கொடுக்கணும், லஞ்ச் பேக்கும் பண்ணணும், வெரைட்டி ரைஸாகவும் கட்டணும் அப்படின்ட்டு நினைக்கிற அன்றைக்கெலாம் நீங்கள் இது மாதிரி ரைஸ் ட்ரை பண்ணுங்களேன். லஞ்ச் பாக்ஸ் எப்படி காலியாகுதுன்னே தெரியாது.